அன்புக்குரிய நேயர்களே, சோமலி ராமலிங்க சுவாமிகள் ஒரு கருத்தை சொல்வார். அது எல்லோருக்கும் அடிக்கடி பாடமாகிவிட்ட ஒரு கவிதை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேசுகிறான் பாருங்க, அவனோட ஜாக்கிரதையாக இருப்பா அப்படின்னு சொல்கிறார். மனுஷனுக்கு உலகத்தில் ரெண்டு பேரிடம் இருந்து ஆபத்து வருகிறது. ஒன்று எதிரி, இன்னொன்று துரோகி. எதிரி அடையாளம் கண்டுக்கலாம், அவன் எப்படி வருவான், எந்த திசையில் வருவான், என்ன திட்டத்தோடு வருவான், எல்லாம் புரிஞ்சிக்கலாம், உஷாராயிடலாம். ஆனால் துரோகி எப்படி வருவான்னு தெரியாது. ஆக இந்த எதிரியை விட மோசமானவர்கள் இந்த துரோகிகள். கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவன் எட்டப்பன் துரோகி. சிராஜுத்தௌலாவை காட்டி வெள்ளைக்காரர்களை காட்டி கொடுத்தவன் மீர் ஜாஃபர் என்ற ஒரு துரோகி. ஆக பல சமூகங்கள், பல நாடுகள், பல நிறுவனங்கள், பல குடும்பங்கள் அழிவதற்கு காரணமாக இருப்பவர்கள் இந்த நயவஞ்சகர்கள். அதான் ஒரு கவிஞன் பாடினான், காட்டி கொடுக்கும் கயவர்களை நாங்கள் கனவிலும் விடமாட்டோம் என்று. ஆகவே இவங்களை குறித்து நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். அதே சமயத்தில் இந்த நயவஞ்சக குணங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்றும் பார்த்துக்கொள்ள வேண்டும். நான் இப்போ ஆற்றப்போகிற உரை யாருக்கோ அல்ல, உங்களுக்காகத்தான். ஒரு செக் லிஸ்ட்டு கொடுக்க போகிறேன். ஒரு நயவஞ்சகட்ட என்னென்ன பண்புகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கா என்று நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்களாக இது உங்களை சீர்திருத்துவதற்காக சொல்ல ஆற்றப்படுகின்ற உரையை தவிர வேறு யாருக்காகவோ சொல்லப்படுகின்ற உரையை நீங்கள் எண்ணிக்கொள்ளக்கூடாது. அவனுடைய முதல் குணம் என்னன்னு சொன்னால், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவான். உள்ளே ஒன்று இருக்கும், வெளியில் ஒன்று பேசுவான். உள்ளத்தில் நினைப்பது வேறு, உதட்டில் வருவது வேறு, இப்படித்தான் இருக்கும். வெளியில் சொல்லுவான், எனக்கு ஜாதி மேல் நம்பிக்கையே கிடையாது என்று, நான் சமத்துவத்தை விரும்புவேன். ஆனால் ஜாதி வெறி பிடிச்சவனாக இருப்பான். பார்க்கலாம் அவனை. உள்ளத்தில் நன்கொடை கொடுக்கணும்னு எண்ணமே கிடையாது. ஆனால் வெளியிலே பெரிய நன்கொடையாளனைப் போலவும் வள்ளலைப் போலவும் காட்டிக்கொள்வான். நன்கொடை தருவதாக வாக்களித்து விட்டு அலைக்கழிப்பான். ஆக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் இவர்கள். ரெண்டாவது பண்பு, இவர்கள் செய்யாததை செய்ததாக சொல்லுவார்கள். நான் மது குடிக்க மாட்டேன், நான் புகை பிடிக்க மாட்டேன், நான் அது செய்ய மாட்டேன், ரொம்ப யோக்கியனாக்கும் என்று பேசுவார்கள். ஆனால் நேர் மாற்றமாக இருக்கும் இவருடைய வாழ்க்கை முறை அமைந்திருக்கும். வீட்டில் போய் கேட்கணும், அந்த அம்மா கிட்டே கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்டால் இவனுடைய யோக்கியதையெல்லாம் வழங்கும். இவர்களை பார்த்து தான் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் மற்றவர்களை பார்த்து நன்மை எடுத்து நடக்குமாறு ஏவுகின்றீர்கள், ஆனால் நீங்கள் உங்களையே மறந்து விடுகின்றீர்கள். உன்னை மறந்துட்டு ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுற, நீ ஊருக்கு உபதேசம் செய்கின்ற உத்தமனா என்று குர்ஆன் அவர்களை பார்த்து கேட்கிறது. இப்படிப்பட்டவர்களை இறைவன் வெறுக்கிறான். தான் செய்யாததை செய்ததாக சொல்கின்றார்களே, இவர்களை இறைவன் வெறுக்கின்றான் என்று சொல்கிறது. ஆகவே ரெண்டாவது பண்பு இது. மூன்றாவதாக இந்த நயவஞ்சகர்கள் இரட்டை முகம் உடையவர்கள்.
இந்த ஆள்கிட்ட ஒரு முகம் காட்டுவான், அந்த ஆள்கிட்ட ஒரு முகம் காட்டுவான். இரட்டை முகம் உடைய உடையவர்கள். இவன்கிட்ட ஆதாயம் பெறணும், அவன்கிட்ட ஆதாயம் பெறணும். இவர்கள் இரட்டை குதிரைகளில் சவாரி செய்பவர்கள். இரட்டை குதிரைகளில் சவாரி செய்பவர்கள். தொழிலாளர் மத்தியில் பேசும்போது தொழிலாளருக்கு ஆதரவாக பேசுவான், முதலாளிகிட்ட பேச போனால் அதுக்கேற்ற மாதிரி அவன் அங்கே பேசிக்கிடுவான். எதிர்கட்சியாக இருக்கின்ற போது மதுவை ஒழிக்க வேண்டும் என்று மும்முரமாக முழங்குவான். அவனே ஆளுங்கட்சியாக அறிவிட்டால் மதுவை நியாயப்படுத்துவதற்கு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லுவான். பொதுக்கூட்டத்தில் பேச ஆரம்பித்தால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஜாதி வரி கூடாது, மதவெறி கூடாது என்று பேசுவான். தனிமையிலே ஜாதி வரி பிடித்தவனாக இருப்பான். ஆக இவ்வாறு பல்வேறு வகைகளிலே அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். சமாதானத்தை பேசுவார்கள், ஆனால் குழப்பம் விளைவிப்பவர்களாக இருப்பார் இருப்பார்கள். இவர்களை பற்றி திருக்குர்ஆன் சொல்கிற போது, மனிதர்களில் இப்படியும் ஒருவன் இருக்கிறான், அவன் தன்னை தூய்மையானவன் என்று நிரூபிக்க இறைவனையே சாட்சியாகிறான். நான் நல்லவங்கிறது நிரூபிக்க இறைவனையே சாட்சியாகிறான். ஆனால் அவன் அசத்தியத்தினுடைய சத்தியத்தினுடைய கொடிய பகைவனாவான். அவனது முயற்சிகளெல்லாம் பூமியில் குழப்பத்தை விளைவிப்பதற்காகவும் மனித இனத்தையும் வேளாண்மையும் அழிப்பதற்காக இருக்கும். ஆக வெளியில் சொல்கிறது நான் தூய்மையானவன் என்று, உள்ள முயற்சிகளெல்லாம் மனித இனத்தை அழிப்பதாக இருக்கும். இவர்களுக்கு மறுமையில் நெருப்பினாலான இரட்டை நாக்குகள் அளிக்கப்படும். மறுமையில் அவனுக்கு ரெண்டு நாக்கு இருக்கும், நெருப்பு. அதை வச்சு அடையாளம் காணலாம். இவன் நயவஞ்சகன் என்பதுக்கு மறுமையில் அடையாளம் காட்டப்படும், ரெண்டு நாக்கு இருக்கும் அவனுக்கு என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த நயவஞ்சகர்களுடைய அடுத்த பண்பு என்னவென்று சொன்னால், இவர்கள் காலை வாரி விடுவார்கள். இவங்களை நம்பி நீங்கள் ஒரு திட்டம் போட முடியாது. வர்ற மாதிரி சொல்லுவான், வரமாட்டான். கடைசி நேரத்தில் காலை வாரி விடுவான். ஒரு கட்சியில் இருப்பான், எல்லா சுகங்களையும் அனுபவிப்பான். அந்த கட்சியினுடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது, கட்சி தாய் விடுவான். அடுத்து அடுத்த தேர்தலுக்கு முன் கட்சியை தாய் விடுவான். எல்லா சுகங்களையும் எல்லா வளங்களையும் அந்த கட்சியிலிருந்து அனுபவித்து விட்டு போயிடுவான். அல்லது அந்த கட்சிக்கு ஒரு நெருக்கடி வருது, ஒரு சோதனை வருதுன்னு வைங்க, ஆ எனக்கும் அந்த கட்சிக்கு சம்பந்தமே இல்லை என்று அறிக்கை விட்டு விட்டு ஓடிவிடுவான். ஆகவே இவர்கள் இவர்கள் நம்பி ஒரு காரியத்தை செய்ய முடியாது. நாம் இலக்கியத்தில் படிக்கிறோமே, அற்ற குளத்து அருநீர் பறவைகள். குளத்தில் தண்ணி இருக்கிற வரைக்கும் பறவைகள் அங்கே சுற்றி சுற்றி வரும். தண்ணி போன பிறகு அந்த பறவைகள் அதை விட்டு பறந்து போய்விடும். அதை போல தான் இவர்கள் அங்கே தான் சார்ந்திருக்கின்ற கட்சியில், அமைப்பில், நிறுவனத்தில் இவனுக்கு உதவி கிடைக்கிற வரை அங்கே இருந்து கொண்டே இருப்பான். எப்போது அங்கே வறட்சி நிலை வருகிறதோ அல்லது எப்போது ஆட்சி கவிழுமோ என்ற பயம் வந்துவிட்டால் உடனடியாக காலை வாரிவிட்டு போய்விடுவார்கள். ஆகவே இவர்கள் காலை வாரி விடுபவர்கள். அடுத்தபடியாக இந்த நயவஞ்சகர்களுடைய பண்பு, இவர்கள் பொய்யுரைப்பார்கள். ஏன்னா நயவஞ்சகமான பொய் சொல்லி தான் ஆகணும். பொய் சொல்லாமல் நயவஞ்சகமாக இருக்க முடியாது. ஏன்னா உண்மை பேச நாம் எப்படி நயவஞ்சகனாக இருக்க முடியும்? இங்கே ஒன்று சொல்லுவான், அங்கே ஒன்று சொல்லுவான், பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
அவன் என்ன பொய் சொன்னான்னு அவனுக்கே தெரியாது. அதே ஆள்கிட்ட போய் இன்னொரு சமயத்தில் வேறு மாதிரி பேசுவான். உண்மை பேசுவதற்கு கஷ்டப்பட தேவையில்லை. உண்மை பேசுனா எப்போ ஒரே மாதிரி பேசிகிட்டு இருப்போம். பொய் பேசுனா யார்கிட்ட என்னடா சொன்னோம், நேற்று இவன்கிட்ட என்ன சொன்னோம், அவன்கிட்ட என்ன, ஒன்றும் ஞாபகம் இருக்குது. ஆக பொய்யுரைத்து கொண்டே இருப்பான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் நயவஞ்சகன் என்றால் யார் என்று சொல்லுகிற போது, அவன் பேசினால் பொய்யே பேசுவான், வாக்குறுதியை மீறுவான், நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை அமானத்தை விழுங்குவான். ஆனால் அவன் தொழுவான், அவன் நோன்பிருப்பான், அவன் தான தர்மம் செய்வான். இவன் தான் நயவஞ்சகன். இப்போ ஏன் நயவஞ்சகன் சொல்கிறாங்க யோசிச்சு பார்க்கணும். தொழுகையாளியாக இருந்து கொண்டு பொய் உரைக்கலாமா? இது முரண்பாடு இல்லையா? நோன்பாளியாக இருந்து கொண்டு அடுத்தவனுடைய பொருளை விழுங்கலாமா? இது முரண்பாடு இல்லையா? ஆக இது நயவஞ்சகத்தனம். ஆக நல்ல கர்மங்களையும் செய்து கொண்டு இவ்வாறு மோசமான காரியம் செய்தால் ஏதோ பகட்டுக்காக அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த நயவஞ்சகர்கள் பகட் பொய்யுரைத்து கொண்டே இருப்பார்கள். இதை வைத்து நீங்கள் அவர்கள் அடையாளம் காணலாம். அடுத்தபடியாக எதையுமே முழு ஈடுபாடோடு செய்ய மாட்டார். துரோகிகள் இருக்காங்களே, நல்லவங்க ஈடுபாடோடு செய்வாங்க, ஒரு காரியத்தை ஈடுபாடோடு செய்வாங்க. இவங்க ஒப்புக்காக தான் செய்வாங்க, பகட்டுக்காக தான் செய்வாங்க. ஆகவே அதை வைத்து கூட நயவஞ்சகத்தினுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ளலாம். குர்ஆன் சொல்லுகிறது, நயவஞ்சகருடைய தொழுகை எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் சோம்பல் பட்டே நிற்பார்கள், பிறருக்கு காண்பிப்பதற்காகவே தொழுவார்கள், இறைவனை மிக குறைவாகவே நினைவு கூறுவார்கள். ஏனென்றால் கடவுளை வணங்குற நோக்கம் இல்லை, எல்லாரும் தன்னை தொழுகையாளின்னு சொல்லணும், எல்லாரும் தன்னை வணக்கசாலின்னு சொல்லணும், ஊரில் ஒரு பெரிய நல்ல மனுஷன் சொல்லணும், அதுக்காக நடிக்கிறது. அப்போது அது உள்ளத்துலேருந்து வர்றது இல்லைல்ல, அது ஓட்ட உதட்டிலேருந்து வர்றது. ஆக அங்கே நடிப்பு வந்துவிடும். அதைத்தான் சொல்லுகிறது, சோம்பல் பட்டு நிற்பான், பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுவான், இறைவனை மிக குறைவாக அவன் நினைவு கூறுவான் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக இவருடைய பண்பு, பிறர் துன்பத்தை கண்டு இவர்கள் மகிழ்வார்கள், பிறர் இன்பத்தை கண்டு இவர்கள் துக்கமடைவார். அடுத்தவன் நல்லா இருக்கிறது இவனுக்கு பிடிக்காது. குர்ஆன் சொல்கிறது, இவர்களுக்கு ஏதேனும் உங்களுக்கு ஏதேனும் நன்மை கிட்டிவிட்டால் அது அவர்களுக்கு வருத்தத்தை தரும், உங்களுக்கு துன்பம் நேர்ந்து விட்டால் அதை கண்டு அவர்கள் மகிழ்வார்கள். ஒரு ஆளை பார்க்குறவங்க பையன் நல்லா மார்க் வாங்கிட்டானாமே அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உள்ளுக்குள்ளே வருத்தம், உள்ளே உள்ள வருத்தத்தை வைத்துக்கொண்டு துன்பத்தை வைத்துக்கொண்டு ஒப்புக்காக வெளியிலே அவங்க பையனை நல்லா இருக்கானேன்னு சொல்கிறது. வியாபாரத்தில் ஒருவனுக்கு நல்லா நடந்து விட்டால் நல்லா இருக்கே நல்லா இருக்கேன்னு சொல்லுவான். உள்ளுக்குள்ளே பாவிப்பை இவனுக்கு இவ்வளோ வியாபாரம் நடக்கிறது என்று பொறாமையால் பொசுங்கி போவான். ஆகவே இவர்கள் நயவஞ்சகர்கள்.
ஆகவே இவர்கள் பிறருடைய துன்பத்தை கண்டு இவர்கள் மகிழ்வார்கள், பிறருடைய இன்பத்தை கண்டு இவர்கள் வருத்தமடைவார்கள். இது நயவஞ்சகத்தினுடைய குணம். இவர்களை பார்த்த நபிகள் நாயகம் சொன்னார்கள், உன் சகோதரனுடைய துன்பத்தை கண்டு மகிழாதே, உன் சகோதரனுடைய துன்பத்தை கண்டு மகிழாதே, இறைவன் உன்னை சோதனையில் ஆழ்த்தி அவன் மீது கருணை புரிந்து விடுவார். ஆக இந்த சாடிசம் என்று சொல்வார்களே, சாடிசம், பிறருடைய துன்பத்தை கண்டு மகிழுகின்ற இந்த ஒரு மனப்பான்மை இந்த நயவஞ்சகத்தினுடைய மிக ஒரு முக்கியமான கூறாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக இந்த நயவஞ்சகர்கள் கோழைகள், பலவீனமானவர்கள். வெளியில் வீரவாசமாக பேசுவான், ஆனால் ஒரு காரியம்னா வரமாட்டான். அது செய்யணும் இது செய்யணுமா, வாங்கப்பா எல்லோரும் போராட்டத்துக்கு வாங்க, தெருவுக்கு வாங்க, போராட்டத்துக்கு வாங்கன்னா வரமாட்டான், ஓடி ஒளிஞ்சிருவான். ஆகவே இவர்களுக்கு தைரியம் கிடையாது. ஏனென்றால் இவங்க வெளியில் வந்தாங்கன்னா இவங்க சாயம் வெளுத்துரும், இவங்க சாயம் வெளுத்துரும். ஆகவே இவர்கள் ஒருபோதும் இவர்கள் போராட்டத்தில் இருக்க மாட்டார்கள், துணிச்சலாக இருக்க மாட்டார்கள். இவர்கள் கோழைகளாகவும் பல பலவீனமானவர்களாக இருப்பார்கள். இவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகிறது, ஒரு ஓமையை சொல்லி காட்டுகிறது. இவர்கள் சுவரில் சாத்தி வைக்கப்பட்ட மரக்கட்டைகளை போன்றவர்கள். சுவரில் ஒரு கட்டையை சாத்தி வச்சுருக்கோம், அதுக்கு ஏதாவது பலம் இருக்கா? இப்படி தட்டி விட்டால் கீழே விழுந்துடும், அவ்வளோதான். கட்டையை பார்த்தா பெரிய கட்டை மாதிரி தெரியும், இப்படி தட்டி விட்டிங்கன்னா அந்த கட்டை கீழே விழுந்துடும். அதே போல் தான் இவங்க பேசுகிறதெல்லாம் வீராவேசமாக பேசுவார்கள், முழங்குவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் இவர்களால் உலகத்திற்கு ஒன்றும் ஆகாது. ஆகவே இவர்கள் கோழைகளாகவும் பலவீனமானவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்தபடியாக இவரிடத்திலே காணப்படுகின்ற மிக மோசமான ஒரு பண்பு, ஆள்